நல்லா இருக்கீங்களா?
இருக்கேன். உங்க ஷேரிங் சொல்லுங்கக்கா. சத்குருவ வரவேற்க காத்திருக்கீங்க.
ஆமா.
ஆமா.
சொல்லுங்க.
ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன்.
அவரோட அவர பார்க்கறதுக்காக ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கிறோம். அவர பார்க்கறதே ஒரு பெரிய புண்ணியமா நாங்க நினைக்கிறோம். அதுக்காக ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கிறோம்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
விவசாயி.
உங்க பேர்?
நான் வந்துங்க தொண்டாமுத்தூர் பக்கத்துல தீனம்பாளையம்ங்கிற வில்லேஜ்ல இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். முப் இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். ஒரு வருஷமும் மகா சிவராத்திரி அன்னைக்கு அவர மீட் பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிட்டு இருக்குது. எஃபிஓல ஒரு டைரக்டராவும் இருக்கிறேங்க. ஸோ அவர பார்த்து அவரோட ஆசீர்வாதம் வாங்கணும்னு ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கோங்க.
உங்க பேர் அக்கா?
என்னோட பேர் வந்து நாகரத்தினம் மாணிக்கராஜ்.
நன்றி அக்கா.
நன்றிங்க.
நமஸ்காரம் அக்கா.
அக்கா, நீங்க எல்லாம் சத்குருவை வரவேற்க வந்திருக்கீங்க. உங்க ஷேரிங் சொல்லலாமே. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? எல்லாம் மாதம்பட்டி. அக்கா நமஸ்காரம். அக்கா நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சொல்லுங்க உங்களோட ஷேரிங். இப்ப உங்க பேரோட நீங்க இப்ப லைவ்ல நேரலையில இருக்கீங்க. எங்க இருந்து வர்றீங்க? உங்க பேருக்கா?
நாங்க கோயம்புத்தூர் காளம்பாளையத்துல இருந்து வரோங்க. என் பேர் பானுமதி.
சத்குருவை வரவேற்க ரொம்ப ஆர்வமா வந்திருக்கீங்க.
ஆமாங்கம்மா. இதோட நாங்க நாலு அஞ்சு தடவை நாங்க சத்குருவை வரவேற்று இருக்கோம்.
ரொம்ப மகிழ்ச்சி. அவர் திருக்கைலாயம் இருசக்கர வாகனத்திலேயே திருக்கைலாயம் சென்று வர்றாரு இப்போ. அது ஒரு பெரிய பாக்கியம் தானே நமக்கு.
ஆமா.
அக்கா நீங்களும் சொல்லலாம்.
நான் சொல்லிட்டேன்.
அக்கா லைவ் இது. அப்படியே விநாயகர் ஊர்வலம் போயிட்டு இருக்கு, அதையும் பார்ப்போம். அண்ணா, நீங்க எல்லாம் சத்குருவை வரவேற்க வந்திருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
உங்க ஷேரிங்க சொல்லுங்களேன்,
ஆ?
உங்களோட கருத்துக்களை சொல்லலாம்.
இல்ல, சத்குரு கைலாசத்துலேருந்து வராருங்க. ஸோ அதனால அவர் தரிசனம் பண்றதுக்காக ஸ்ட்ரெயிட்டு அவங்க பைக்லேயே போயிட்டு வராரு இல்லைங்களா?
கைலாசத்துக்கு அவர் பைக்லயே போயிட்டு வர்றாரு இல்லைங்களா?
அதனால கைலாசத்துக்கு வந்துடுறது, அது வர தரிசனம் பண்றது மிகப்பெரிய சிறப்பான ஒரு விஷயம். அதனால வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு வந்து.
நன்றி அண்ணா, நமஸ்காரம்.
அண்ணா நமஸ்காரம். சொல்லுங்க, சத்குருவை வரவேற்க ரொம்ப ஆர்வமா நிக்கிறீங்க.
ஆமாங்க.
சொல்லுங்கண்ணா.
நம்ம அவரோட அவரோட அருள் எல்லாத்துக்கும் வழங்கணுங்கிறதுக்காக எல்லாரும் ஆர்வமாக இருக்காங்க.
கைலாசம் போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
அவரை பார்த்தா அந்த மன திருப்தி அடைவாங்க எல்லா ஜனங்களும். அதுக்காக ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அவரோட நாம் எல்லாரும் போய் அங்கே தரிசிக்கிறதுங்கிறது கொஞ்சம் நடக்காத காரியம். அதனால் அவரை பார்த்தாலே நாம் அங்கே போன பலனை அடையலாமுங்கிறது என்னோட நம்பிக்கை. அவ்வளோ.
நன்றி அண்ணா.
நன்றி.
நமஸ்காரம் அண்ணா. அண்ணா நமஸ்காரம் எல்லாருக்கும். சொல்லுங்க அண்ணா, சத்குருவை வரவேற்க காத்திருக்கிறீங்க, உங்களோட கருத்துக்கள்.
நல்லபடியாக காத்திருக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம்.